வெற்றிலையின் ரகசியம். வெற்றிலையின் காம்பை யார் தின்றாலும் அவர்களுக்கு ஞானம் வராது. மூதேவி என்னும் வறுமையே உண்டாகும். ஏனெனில் காம்பு பகுதி மூதேவிக்கு உரிய பாகமாகும். யாரிடம் என்ன இருக்கிறதோ அதைத்தானே கொடுப்பார்கள். வெற்றிலையை உண்ண வேண்டுமாயின் காம்பினை அடியோடு கிள்ளி எடுத்துவிட்டு சாப்பிடவும். மேலும் முனை ஒடிந்த வெற்றிலையை சாப்பிட்டாலும் பலன் இல்லை. காரணம், வெற்றிலை மூலையில் ஸ்ரீதேவி குடிகொண்டிருப்பாள். அவரை நீக்கி சாப்பிட்டால் செல்வம் வளம் சேராது. பூஜைக்கு வெற்றிலை வைக்கும் பொழுது முனை உடையாத அழகல், சொத்தை இல்லாத ஓட்டை இல்லாத வெற்றிலை படையலுக்கு சிறந்தது. வெற்றிலை கிழிந்தோ காய்ந்தோ இருந்தால் கூட படையலுக்கு உதவாது. வெற்றிலையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு தேவி வாழ்கிறாள். எனவே வெற்றிலையின் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாக தேவதை பாதிக்கப்படும். பின்பு அருள் கிடைக்காது, சாபம்தான் கிட்டும். கவனம். மேலும் வெற்றிலையின் மருத்துவ பயன்கள்: சீதம் நீக்கும், வெப்பம் தரும், அழுகல் அகற்றும், உமிழ்நீர் பெருக்கும், பசி உண்டாக்கும், பால் சுரக்க வைக்கும், காமத்தை தூண்டும், நாடி நரம்பை உரமாக்கும், வாய் நாற்றம் போக்கும். வெற்றிலை சாறு சிறுநீர் பெருக்குவதற்கு பயன்படுகிறது. வெற்றிலை சாற்றுடன் நீர் கலந்த பாலையும் தேவையான அளவு கலந்து பருகி வர சிறுநீர் நன்கு பிரியும். வெற்றிலையை கடுகு எண்ணெயில் போட்டு லேசாக சூடு செய்து மார்பில் வைத்து கட்டிவர மூச்சு திணறல் மற்றும் இருமல் சுகம் தரும். குழந்தைக்கு வரும் ஜுரம், சளி வெற்றிலை சாற்றில் கஸ்தூரி, கோரோசனை, சஞ்சீவினி ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை மத்தித்து தேனுடன் கொடுக்க குணமாகும். சளி, இருமல், மாந்தம், இழுப்பும் குணமாகும். நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு வெற்றிலைச்சாறும் இஞ்சிச்சாறும் சம அளவு கலந்து அருந்தி வர நன்மை ஏற்படும். சிறுவர்களுக்கு அஜீரணத்தை போக்க, பசியை தூண்ட வெற்றிலையோடு மிளகு சேர்த்து கஷாயம் சேர்த்து கொடுக்க வேண்டும். நுண்ணுயிர் தாக்குதலை எதிர்க்க வெற்றிலை சாறு உதவுகிறது. சைனஸ் பிரச்சனைக்கு வெற்றிலை சாறு சிறந்த நிவாரணியாகும். வயிற்றுக் கோளாறு நீக்க, கோழை இலக, ஜீரண சக்தி அதிகரிக்க வெற்றிலை பயன்படுகிறது. வெற்றிலையை மென்று சாப்பிடுவதால் மலச்சிக்கல் நீங்கும், நன்கு பசி உண்டாகும், வாய்ப்புண், வயிறு புண் நீங்கும்.